தமிழ் பேசும் அனைத்து நெஞ்சங்களுக்கு பணிவான வணக்கங்கள். தமிழ் வாழ்க, தமிழ்நாடு வாழ்க, தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க. நாம் இந்தியாவில் தமிழ்நாடு சிறந்த மாநிலம் என்பதிலும் நாங்கள் தமிழ்நாட்டில் வசிப்பதிலும் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். ஒரு வீட்டிற்கு ஒரு ஏக்கர் விவசாயம் செய்தால் நம் தமிழ்நாடு வளர்ச்சியின் பாதைக்கு கொண்டு செல்லும் என்பதிலும் நாங்கள் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். இன்றைக்கு வந்திருக்கின்ற இடம் திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி தாலுக்காங்க. நடுக்குப்பம் ஊராட்சியில் சைட் அமைஞ்சிருக்குது. இது ஒரு புஞ்சை இடங்க. 2 ஏக்கர் 50 சென்ட் வந்திருக்குது. நம்ம மேல்மருவத்தூர் டு வந்தவாசி போகக்கூடிய அந்த ஸ்டேட் ஹைவேலேருந்து மருதாட்டிலேருந்து நமக்கு வந்து 1 கிலோமீட்டர் உட்புறமாக சைட்டு வருதுங்க. அருமையான சைட்டு. இது ஒரு புஞ்சை இடங்க. 1 ஏக்கர் வந்து இந்த ஃபார்ம் லேண்ட் வச்சுருக்காங்க. அதில் வந்து சாத்துக்குடி, மாமரம், கொய்யா, நெல்லி எல்லாமே சாகுபடி மரங்கள் வச்சுருக்காங்க. சுற்றி பென்சிங்கெல்லாம் போட்டிருக்குது. அருமையான சைட்டு. நம்ம மேல்மருவத்தூர் வந்தவாசி பைபாஸில் நம்ம வீட்டு மனை பிரிவாக போட்டிருக்காங்க. அதை ஒட்டி தான் வருது. லேஅவுட் வழி தான் வந்து ஜாயிண்ட் ஆகுதுங்க. அங்கே பாருங்கள், லேஅவுட் வந்து பைபாஸ்லேருந்து நமக்கு ஜஸ்ட்டு ஒரே கிலோமீட்டர் தான் நம்ம சைட்டுங்க. மிஸ் பண்ணுறாதீங்க. அருமையான சைட்டு. 2 ஏக்கர் 50 சென்ட்டு. ஒரு சென்டின் விலை 22,000 ரூபா ஓனர் சொல்கிறாரு. விலை விவரங்களை ஓனர்கிட்ட பேசிக்கலாம். ஒரே ஸ்ட்ரைட் தாங்க, ஸ்கொயராக இருக்குது. அருமையான சைட்டு. இந்த கிணறு பாகத்தில் வந்து 2 பாகம் வராங்க. ஒரு பாகம் பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு பாகம் இருக்குது. இதில் எதிர்பார்ட்டிக்கு வந்து ஒரு பாகம் இருக்குதுங்க. தண்ணி பாருங்கள், வளமான கிணறுங்க. இங்கே பாருங்கள், தண்ணி வந்து ஃபுல்லாக இருக்குது. தண்ணி பிரச்சனைகள் கிடையாதுங்க. இதில் ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது. நல்லா வளமான கிணறுங்க. மிஸ் பண்ணுறாதீங்க. அருமையான சைட்டுங்க. 2 ஏக்கர் 50 சென்ட்டு வருதுங்க. மருதாடு பைபாஸ்லேருந்து ஜஸ்ட்டு ஒரே கிலோமீட்டர் தாங்க. சைட்டுக்கு வந்து ஸ்ட்ரைட்டாக வந்து லேஅவுட் வழி ஜாயிண்ட் ஆகுதுங்க. இங்கே பாருங்கள், கிணறு வளமான கிணறு, தண்ணி பிரச்சனைகள் கிடையாதுங்க. மிஸ் பண்ணுறாதீங்க. எனக்கு கால் பண்ணுங்கள். இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். இடம் பிடிச்சிருந்தா ஓனர்கிட்ட பேசிக்கலாம். மொத்தம் 2 ஏக்கர் 50 சென்ட்டுங்க. ஒரு சென்ட்டின் விலை 22,000 ரூபாங்க. நம்ம சைட்லேருந்து சென்னை கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு உங்களுக்கு ஒரு 85 கிலோமீட்டர் வருங்க. வந்தவாசி ஒரு 12 கிலோமீட்டர் வரும். மேல்மருவத்தூர் 20 கிலோமீட்டர் வரும். செங்கல்பட்டு 40 வருங்க. மிஸ் பண்ணுறாதீங்க. இடம் ஸ்கொயராக இருக்குது. இது ஒரு புஞ்ச இடங்க. இந்த வீட்டு மேலே பிரிவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு ஸ்கொயர் ஃபீட் வந்து 500 ரூபா விலை சொல்கிறாங்க. நம்மளது வந்து சென்ட்டு கணக்கில் தான் தராங்க. டாக்குமெண்ட்டு தெளிவாக இருக்குது. இங்கே பாருங்கள், அருமையான சைட்டு, புஞ்ச இடம். அப்படியே பைபாஸ்லேருந்து ஒரே கிலோமீட்டர் தாங்க. அருமையான சைட்டு, மிஸ் பண்ணுறாதீங்க. எனக்கு கால் பண்ணுங்கள். இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். இடம் பிடிச்சிருந்தா ஓனர்கிட்ட பேசிக்கலாம். நம்ம வியாபாரம்லாம் நேர்முக வியாபாரங்க. டாக்குமெண்ட்டு தெளிவாக இருக்குதுங்க. மிஸ் பண்ணுறாதீங்க. பைபாஸ்லேருந்து ஒரே கிலோமீட்டருங்க. நம்ம வியாபாரம்லாம் நேர்முக வியாபாரங்க. உங்கள்கிட்ட வந்து இடங்கள் வந்து விற்பனைக்கு இருந்தால் நேரடியாக எங்களை அணுகுங்கள். உங்களுக்கு நேர்மையான முறையில் நாங்கள் விற்று தரோம். இது ஒரு புஞ்சை இடங்க. வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வாழ்க தமிழ்நாடு, வளர்க தமிழ்நாடு. நன்றி, வணக்கம்.